வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஆமாங்க.
பாடகி, பாடலாசிரியர், தொழில் முனைவோர், இப்படி பல முகங்கள் கொண்ட Alicia Keys இருக்காங்க இல்லையா? அவங்க சமீபத்துல ஜே ஷெட்டியோட பேசின ஒரு நேர்காணல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா சவால்கள், அப்புறம் அந்த சுய கவனிப்பு, கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் பத்தி.
கரெக்ட். அவங்களோட வெற்றி எல்லாருக்கும் தெரியும். மியூசிக், பிராட்வேல ஹெல்ஸ் கிச்சன், அந்த கீஸ் சோல் கேர் பிசினஸ்.
ஆனா இந்த வெளிப்படையான வெற்றிக்கு பின்னாடி அவங்களுடைய அந்த உள்மன போராட்டங்கள், அதை சமாளிச்ச விதம், அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்ளோ பெரிய ஸ்டார் ஆனாலும் அலிஷா கீஸ்க்கும் நம்மள மாதிரி சில சமயம் தன்னம்பிக்கை இல்லாம போறது, பயம் வருது, இதெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா, அது ரொம்ப இயல்பான ஒண்ணுதான் இல்லையா? மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற பயம், பத்தாதுங்கிற ஒரு கவலை, எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியுமாங்கிற ஒரு அழுத்தம், இதெல்லாம் அவங்களுக்கும் இருந்திருக்கு.
குறிப்பா அந்த ஹெல்ஸ் கிச்சன் மியூசிக்கல், அது அவங்களோட வாழ்க்கை கதை. எவ்ளோ பெரிய ப்ராஜெக்ட்.
ஆமா, பெரிய முதலீடு, பெரிய எதிர்பார்ப்பு, அப்ப பயம் வர்றது சகஜம்தான். ஆனா முக்கியம் என்னன்னா, அந்த சந்தேகத்திலிருந்து அவங்க எப்படி வெளியே வந்தாங்கங்கிறது தான்.
சொல்லுங்க, என்ன மாதிரி உத்திகள்?
முதல்ல அவங்க பாட்டி சொன்ன ஒரு அட்வைஸ், நேரத்துக்கு முன்னாடி எதுவும் நடக்காதுன்னு. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கு, நாம் அவசரப்படக்கூடாதுன்னு ஒரு புரிதல்.
பொறுமை, இது ஒரு முக்கியமான பாடம்.
ரெண்டாவது, அவங்க முதல் முறையா மாரத்தான் ஓடுன அனுபவம். கோச் சொன்னாராம், மொத்த தூரத்தையும் பார்க்காதே, அதோ அந்த கம்பம் தெரியுதா, அங்க வரைக்கும் ஓடு, அப்புறம் அந்த லைட் போஸ்ட், அப்புறம் அந்த மரம்.
ஓ, பெரிய விஷயத்த சின்ன சின்னதா பிரிச்சு பாக்குறது.
அதேதான், அந்த பெரிய இலக்கை பார்த்து பயப்படாம அடுத்த சின்ன அடியை மட்டும் கவனிக்கிறது. இது அந்த மொத்த பயணத்தையே கொஞ்சம் சுலபமாக்கும் இல்லையா?
நிச்சயமா, இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் ரொம்ப பொருந்தும். சரி, மூணாவதா?
மூணாவது நேர்மறை உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். இது சும்மா பாசிட்டிவா நினைக்கிறது இல்ல.
அப்புறம்
நமக்குள்ள ஒரு நெகட்டிவ் எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை முதல்ல கவனிக்கணும். கவனிச்சுட்டு அதுக்கு பதிலா ஒரு பாசிட்டிவான சக்தி வாய்ந்த வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்றது.
உதாரணத்துக்கு?
நான் சரியான நேரத்துக்கு போறேன், நான் என்ன மன்னிக்கிறேன், என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், இந்த மாதிரி. இது ஒரு சுய கருணை, ஒரு மனப்பயிற்சி மாதிரி.
இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் மன அழுத்தத்துக்கும் அவங்க உடல்நிலைக்கும் ஒரு தொடர்பு இருந்ததை பத்தியும் சொன்னாங்களே, சரும பிரச்சனை எல்லாம்.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த மன அழுத்தம் சருமத்துல வெளிப்பட்டப்போதான் அவங்க வெறும் வெளிப்புற தோற்றத்தை மட்டும் கவனிக்காம உள்ள இருக்கிற ஆன்மாவையும் கவனிக்கணும்னு உணர்ந்தாங்க.
அதிலிருந்து தான் அந்த கீஸ் சோல் கேர் உருவானதா?
ஆமாங்க, கீஸ் சோல் கேருங்கிறது வெறும் அழகு சாதன பொருள் பிராண்ட் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறைங்கிறாங்க. தியானம், ஜேர்னலிங் பண்றது, கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றது மாதிரி பழைய சடங்குகளையும் நம்ம இப்போதைய தேவைகளையும் இணைக்கிற ஒரு விஷயம்.
அந்த பொருட்கள்ல கூட உறுதிமொழிகள் எழுதியிருக்கும்னு சொன்னாங்க.
ஆமா, நான் ஜொலிக்க அனுமதிக்கிறேன், இந்த மாதிரி வாசகங்கள் இருக்கும். இது உங்க உள்ளுணர்வை நம்புறதுக்கும் ஒரு தூண்டுதல். ஒரு கிறிஸ்டல் உங்களை ஈர்க்குதுன்னா அது உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நம்புற மாதிரி.
உறவுகள் பத்தியும் அவங்க பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
பெற்றோர்கிட்ட இருந்து கிடைக்கிற வரங்களும் இடைவெளிகளும், கிஃப்ட்ஸ் அண்ட் கேப்ஸ். அம்மா கிட்ட இருந்து அந்த வலிமை, அந்த சுயநிர்ணயம் ஒரு வரமா கிடைச்சதாம். ஆனா அதே சமயம் எல்லாத்தையும் சரி செய்யணும்னு நினைக்கிற ஒரு பழக்கம் ஒரு இடைவெளியா அமைஞ்சதுன்னு சொல்றாங்க.
சரி சரி.
அப்பா கிட்ட இருந்து சுயமரியாதை வரமா கிடைச்சாலும் சில சமயம் தகுதி இல்லாத மாதிரி உணர்றது ஒரு இடைவெளியா இருந்ததுன்னு சொல்றாங்க. இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
நிச்சயமா. நம்மள நாமளே புரிஞ்சுக்க இது ரொம்ப உதவும். கணவர் ஸ்விஸ் பீட்ஸ் பத்தியும் சொன்னாங்க.
ஆமா, அவங்க ரெண்டு பேரோட இயல்பு வேற வேற மாதிரி. ஸ்விஸ் பீட்ஸ் வந்து ரொம்ப இயல்பா அந்தந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி போறவர். அலீஷியா கொஞ்சம் பிளான் பண்ணி செய்யறவங்க.
ஆமா, இந்த வேறுபாடே உறவுக்கு ஒரு சமநிலையை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த திறந்த கை உருவகம், ஒருத்தர் ரொம்ப இறுக்கி பிடிக்காம அவங்கவுங்க இயல்புல இருக்க விடணுங்கிறது.
சரிதான். கிரியேட்டிவிட்டி பத்தி பேசும்போது அந்த ஹெல்ஸ் கிச்சன் நாடகம் 13 வருஷம் எடுத்ததுன்னு சொன்னாங்க.
ஆமா, பாத்தீங்கன்னா ஒரு படைப்பு உருவாகிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்னு தெரியாது. அது ஒரு நீண்ட பயணம். எப்போ ஒரு விஷயத்தை இன்னும் மெருகேத்தணும், எப்போ மத்தவங்களோட உதவியை நாடணும்னு தெரியணும்.
13 வருஷம் விடாமுயற்சிக்கு என்ன காரணம்னு சொன்னாங்க?
அன்பு, அதுதான் முக்கியங்கிறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை உண்மையா நேசிச்சீங்கன்னா அதை தொடர்ந்து செய்யுங்க, அது உங்களுக்காக தான் சொல்றாங்க. அந்த அன்பு தான் எல்லா தடைகளையும் தாண்டி போக வைக்குது.
அப்போ மொத்தத்துல Alicia Keys கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தா, நம்மளோட பலவீனங்களை ஏத்துக்கிறது, நம்ம உள் மனசோட வேலை செய்யறதோட சக்தி, குறிப்பா அந்த உறுதிமொழிகள்.
ஆமா.
அப்புறம் வெற்றிங்கிறது படிப்படியா வர்றது, நம்ம சக்தியை வீணாக்காம பாத்துக்கிறது, எல்லாத்துக்கும் மேல அன்பிலிருந்து வர்ற விடாமுயற்சி.
மிக சரியா சொன்னீங்க. இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி கேள்கிறதுலாகிய நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
உங்க வளர்ப்பிலிருந்து, உங்க அனுபவங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைச்ச வரங்கள் என்ன, அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற இடைவெளிகள் என்ன? இந்த பேட்டர்ன்ஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்க உறவுகளையும் உங்க தனிப்பட்ட வளர்ச்சியையும் இன்னும் சிறப்பா வழிநடத்த எப்படி உதவும் நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.